ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ கமெண்ட்ஸ் வந்து கீழே போய் பார்த்தோம் அப்படின்னா நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து ஒயில்டு கார்டு உள்ளே வந்து கிளிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து சூப்பர்னு தோணும், பயங்கரமாக பண்ணியிருக்காங்கன்னு தோணும். ஆனால் ஒரே ஒரு விஷயம்தான், என்னதான் கிழிச்சாலும் ஒரு வாரத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவாங்க, எப்படி டைமென்ஷனில் கேம் மாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இந்த முதல் நாள் போயிட்டு ரொம்ப ஆட்டிடியூடு காட்டிட்டு கிழிச்சு போட்டால் அவங்க வந்து பெரிய புடுங்கி ஆயிடுவாங்க அப்படின்றது கிடையாது. அதுதான் இந்த கேமுடைய சாரம்சத்தையே மாற்றும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். என்னப்பா புரியாமல் பேசுகிறேன்றீங்களா? அதுதான் இந்த வீடியோ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க உங்கள் சேனலுக்கு. அப்புறம் வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டீங்க, என்னங்க வீடியோக்கு லைக் அவங்களா தோணா பண்ணுங்க, நீங்களா ஃபோர்ஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அவங்க பண்ணால் பண்ண போகிறாங்க, நான் கேட்டால் மட்டும் அவங்க பண்ணிடுவாங்களா? அவங்க தோணா தான் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் என்ன பிடிச்சவங்க, அதுக்கு நான் கேட்குறேன். ஓகே, ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட வேணாம். லைக் வந்தால் வருது, வராமல் போகுது, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. பட் சொல்கிறேன், என்னோட இதுக்கு நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறது தான் நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒயில்டு கார்டு அப்படிங்கிறது ஒரு சேஞ்ச் இருக்குங்கிறது மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா விஜய் டிவி ஆர்டிஸ்ட் 4 பேர் உள்ளே வராங்க அப்படிங்கிறப்ப அந்த இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இப்போ விஜய் பாரதி, திவாகர், கலையரசன், இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து உள்ளே போட்டோடனே மக்கள் வந்து பார்க்காம கிளம்பிட்டாங்க. ஸோ இப்போ கலையரசன் போனோடனே ரைட் ஓகே திவாகர் கொடுத்தா தானே ஓகே, அவனாச்சும் கேம் ஆச்சு எதாவது அடிக்கிறாரு ஆடுறாரு. ஸோ பார்வதி கிளிகளையும் கிளிக்கிறாங்க. ஸோ அதனால் அவங்கள வச்சு நம்ம வந்து ஒரு கண்டென்ட் பண்ணலாம்னு சொல்லி விஜய் டிவி ஆர்டிஸ்ட் இறக்குறாங்க. ஸோ இறக்குனோடனே வைல்டு கார்டு என்ட்ரி அப்படின்னோடனே நேற்றுலேருந்தே கொஞ்சம் பல்ஸ் வந்து வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி ரெண்டாவது ப்ரோமோ சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பிரஜனும் போட்ட கிளி கிழிக்கிறத நிறைய பேர் வந்து ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து என்னடா அது, என்ன இது, என்ன ஆயிரப்போகுது அப்படின்ற அந்த ஆட்டிடியூட் இருக்குது. ஸோ மொதல் ப்ரோமோ 2ல என்ன இருந்துச்சு? இன்னொன்று ஒரு தகவல் தெரியுமா? நேரில் பார்த்தவங்க வந்து இதெல்லாம் வந்து கவனிக்கவே இல்லை. ஏன்னா அவங்கள வந்து வைல்டு கார்டு உள்ளே போகிறதோடு சரி, அதுக்கடுத்து வந்து அனுப்பிட்டாங்களாம், அதுக்கடுத்து எதுவுமே காட்டல. ஏன்னா நேற்று ஷோ வந்து சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டாங்க. 10 10 10 10ன்னு பற்றி விட்ருக்காங்க. அதான் விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்ப சீக்கிரமாக இந்த வட்டம் ஷோ பண்ணி முடிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார் போல தெரியுது. ஏன்னா பரபரபரன்னு சுடுதண்ணியில் காலில் ஊற்றுன மாதிரி ஒரு இடத்துல நிற்க மாட்டாப்ல, டக்கு டக்கு டக்குன்னு. போன சீசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சீசன்னால அவரால் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறது என்ன மாதிரிங்கிறது தெரியல. கிட்டத்தட்ட 2 மணி நேரம்லாம் போயிட்டு இருந்துச்சு. பட் இந்த வட்டம் வந்து 1.5 மணி நேரம் 1.25 மணி நேரத்துலலாம் முடிச்சுட்டு ஓடிடுறாரு. ஸோ அது வரைக்கும் விஜய் சேதுபதி அவர்களை வந்து பாராட்ட வேண்டும். அதே மாதிரி பண்ணுங்கள், கிறிஸ்பாக பண்ணுங்கள், ஷார்ட்டாக பண்ணுங்கள், சூப்பராக பண்ணுறீங்க. பட் ஒயில்டு கார்டை உள்ளே அனுப்பும் பொழுது ஒரு சில பாரபட்சம் இருந்திருக்கு. பிரஜனுக்கு வந்து உள்ளே போகும்போது, மச்சான் நீங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் நான் உள்ளே ஒன்று செய்வேன், அதனால் நீ எதுவும் எடுத்துக்காங்க, பரவாயில்லடா அப்படின்னு சொல்லி அப்படி தான் பேசி போயிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசி போயிருக்காங்க. இது பிக் பாஸ்க்கு ஒரு ரூல்ஸில் ஒரு அகெயின்ஸ்டாவோ இல்லை என்னமோ, இப்போ பிக் பாஸ் அப்படி ஆயிடுச்சு சரியா. சீரியல் டைரக்டர் பண்ணால் எப்படி இருக்கும்? ஆனால் வழக்கம் போல் அந்த பிக் பாஸ் கேமுக்கான பல்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அது ஸ்டாண்டர்டாக இருக்குது.
கண்டஸ்டன்ஸ் நல்லா எடுத்திருந்தாங்கன்னா மேபி இந்த பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7 சீசன் மாதிரி ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கும். பட் இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல. ஆனால் இந்த வைல்டு கார்டு உள்ளே போனவொடனே பெரிய ஆட்டிடியூடை வந்து காட்டுற மாதிரி வந்து உள்ளே காட்டினது அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அது ஒரு மாதிரி இருக்கு பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன தோணுச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா பிரஜன்லாம் உள்ளே போயிட்டு அப்படியே நடக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஹோஸ்ட் கிடையாது, நீங்களும் உள்ள ஒரு கண்டஸ்டன்ட். ஓகே, ஸோ உள்ளே போய் நீங்கள் அவங்களை விமர்சிங்க, அந்த ஆட்டிடியூட் காட்டுறது, நீ என்னத்தை கிழிச்சிட்ட. இப்போ பார்வதிட்ட போய் நீ அந்த கேள்வி கேட்குற பாரு, நீ இந்த ஒரு வாரமாக ஒரு மாதம் நீ என்னத்தை கிழிச்சிட்ட கேம் வைஸில். அவள் தான் கேமை இக்னைட் பண்ணுறதே, நிறைய பேருடைய முகமுடியை கிழிக்கிறதே அவள் தான். பட் ஒரு புரிதல் இல்லாமல் சாண்ட்ரா உள்ளே போய் அந்த கேள்வி கேட்குறாங்களா அப்படிங்கிறது தெரில. மேபி நீ விளையாடுறது விதம் சரியில்லை, நீ விளையாட்டு ரியல், ஆனால் விளையாடுற விதம் நீ சரியில்லைன்னு சொல்லியிருந்தா நான் அப்படி அப்ரிஷியேட் பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி கமருதீனை கூப்பிட்டு நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப கமருதீன் இங்கே பண்ணியிருக்கான், அவன் எஃபர்ட் போட்டிருக்கான், டாஸ்க் விளாண்டுருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கான். நான் என்ன சொல்கிறேன், பண்ணாதவங்களை கூப்பிட்டு வச்சு கேளு. துஷாரு நீ எதுக்கு ஃப்ரைட் ரைஸ் போட வந்த அப்படின்னு கேளு. வியானா நீ என்ன ஓப்பன் அப் ஆக மாட்ற, சும்மா வீட்டுக்குள்ளேயே உனக்குள்ளேயே பாயிண்ட் வச்சுக்கிற, அதை ஓப்பன் அப் பண்ணி அடி. யாருடைய வீக் பாயிண்ட்டு அந்த வீக் பாயிண்ட்டை எடுத்துகிட்டு போய் அடிங்க. அதை விட்டுட்டு விளையாடுறவனே நீ போய் பண்ண அப்படின்னா அவன் என்ன நினச்சிப்பான், ஐயோ வெளியே இப்படி போகுது போகுதுன்னு சொல்லிட்டு அவன் விளையாடாமல் இருந்துருவான். அப்புறம் நீங்கள் what kind of content you have to extract from them, என்ன கண்டென்ட் நீங்கள் எடுப்பீங்க அவங்ககிட்ட இருந்து? கொஞ்சம் கூட பேசிக் புரிதல் இல்லை. இவங்க என்னமோ மாட்டு கொம்பு முளைச்ச மாதிரி இவங்க வந்து போய் நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி பெரிய ஆட்டிடியூட் காட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நிமிஷத்தில் தஸ் ஆயிரும். இப்போ பார்வதிலாம் அமைதியாக இருக்கிறதுக்கான காரணம் விஜய் சேதுபதி நேற்று கன்னை எடுத்து சும்மா பொட்டு பொட்டுன்னு எல்லாத்தையும் நெத்தி பொட்டில் போட்ட மாதிரி போட்டாப்புல. அதனால அந்த வேகம் எனக்கு சோகம் அப்படின்ற மாதிரி சோகமாக தான் இருக்காங்க. ஆனால் இது எல்லாமே இந்த ஒரு நைட் எந்திரிச்சு தூங்குற வரைக்கும் தான். காலைல எழுந்தாங்கன்னா திருப்பி ஃப்ரெஷ்ஷு, 5 நாள் ஆகும் விஜய் சேதுபதி வர்றதுக்கு. பிக் பாஸ் மட்டும் தான் கேள்வி இருக்காது. அப்போ நீ வந்து பிரச்சனை பண்ணு, நான் உன்னை வச்சு செய்வேன் அப்படின்ற மாதிரி இறங்கி செய்வாங்க. நீலாம் பார்வதி திவாகர் கிட்ட போய் நீ வச்சுக்கிட்டேன்னு ஏன் பார்வதிலாம் வந்து உன்னை பாயிண்ட்லேயே அடிப்பா, பாயிண்ட்லேயே அடிப்பா, வச்சுக்கவே முடியாது. வாய்ஸ் அவ்வளோ வாய்ஸ். நீ பிரச்சனை நீங்கள் என்னதான் இருந்தாலும் ஒரு ஆட்டிடியூட் காட்டுறது, அரோரா கிட்ட போய் அப்படி கிழிச்சிரு, டக்கு டக்குன்னு தூக்கி போடுறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணுங்க. அதை வந்து இந்த டிக்னிஃபைட் முறையில் இப்படிதான் இருக்காங்க உள்ள. ரியலாக இருக்க நீங்க அப்படின்றாங்க. என்ன கேம் விளாண்ட நீ? ஆனால் அதுக்குன்னு அவ பேசினா பாருங்க, அரோரா பேசினா நியாயப்படுத்தலை. எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஊருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி. நான் அப்பாடி ஆத்தாடி ஆத்தா உன் ஸ்ட்ராட்டஜி தான் ஊரெல்லாம் பார்த்தோமே அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் என்ன நைட்டு கேட்டுப்பாங்க, அப்சர்வ் பண்ணுறாங்க பார்வதி. பார்த்தீங்களா இல்லையா? அப்படி பார்த்துட்டு இருக்கா பார்வதி. பண்ணு, நீ தான் தைரியமா ஆச்சு பண்ணு, இப்போ இறங்குறாண்டா ஓண்டா அப்படின்னு சொல்லிட்டு மதுரக்கார கிளி எபிசோடு முடிஞ்ச உடனே காலங்காத்தால ஆகும்ல, வைல்டு கார்டு பாட்டை போட்டு அடுத்து பிரிப்பாங்க பாருங்க. அப்போ இருந்து கிளி காலங்காத்தால ஆரம்பிச்சிடும். 9 மணிக்கு ப்ரோமோ நாளைக்கு ஃபயராக இல்லைன்னா என் பேரை மாற்றிக்கோங்க.
மதுரை கிளி தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குது இந்த ஆட்டத்தை. நீங்கள் வேணால் எழுதி வைங்க, Parvathi going to explode tomorrow. ஏன்னா இதெல்லாம் வந்து அவள் பார்த்துக்க வேண்டிய தாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ என்ன பிடிங்கிட்ட, நீ வந்து என்ன வந்து கலாய்க்கிறதுக்கு? நீங்களே சீரியல் இல்லாமல் மார்க்கெட் இல்லாமல் வந்திருக்கீங்க உள்ள. அப்படி இருக்கப்ப மொதல் வந்து கேம் அணுகுங்க, விளையாடுறவங்கள அப்ரிஷியேட் பண்ணுங்க, விளையாடாதவங்கள கனெக்ட் பண்ணுங்க. உங்களுடைய வேலை அதுதான். சும்மா வந்து பார்த்தவங்களாம் அடிக்க, திவாகர் அடிக்க வேண்டியதான் தைரியம் இருந்தா இந்த பிரச்சனைலாம் அடிக்க முடியுமா? ஏமா புருஷன் முன்னாடி வெளியே போய் படிக்கணுமா, இங்கெல்லாம் வராதீங்க அப்படின்றவார் ஒரே வாரத்தில். ஒன்றும் பண்ண முடியாது நீங்கள். அப்போது இந்த வைல்டு கார்டோடைய எண்ணங்களும் சரி, இவங்களுடைய செயல்பாடுகளும் சரி, உள்ளே போய் வேற மாதிரி ஒரு டைமென்ஷனாக கேம் மாற்றணுங்க. இவங்க உள்ளே போய் இதையே பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஓகே. பட் எனக்கு தெரிஞ்சு பார்ப்போம், கோ வித் the flow. நம்ம வந்து இதில் அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்மளுடைய கேம் ஒன்று இருக்கிறதுனால நம்ம கேம் அவங்கக்கிட்ட எதிர்பார்க்க முடியாது சார். வியூவராக that it okay, but over attitude உடம்புக்கு ஆகாது. அதை மட்டும் they have to understand அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் நம்ம அரோரா துஷாரா உஷார் பண்ணியிருக்கேன், நீ என்ன எதுவும் பண்ணலன்றீங்க அப்படின்னு அந்த கோவம் அவளுக்கு, ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன்ட்டு. ஒரு மெயின் பிளேயர் துஷார், நம்ம உள்ள போகிறப்ப என்ன நினைச்சோம், துஷார்லாம் பரவாயில்ல நல்லா விளையாடுவான் போல, பாலாஜி முருகதாஸ் பையன் மாதிரி இருக்கான், வேறு லெவலில் இருக்கான், காண்டாமிருகம் மாதிரி, காண்டான காண்டாமிருகம் மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் இவங்க என்னன்னா படுத்துட்டான் போய் அப்படின்ற மாதிரி பட்டுக்க வச்சோம்ல மடியில. அப்போ அது ஸ்ட்ராட்டஜி தானே, நீ என்ன பார்க்குற பார்ப்போம்டா அப்படின்ற மாதிரி அரோரா வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு கேம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்களா, இல்லை இதுக்கடுத்து என்னென்னலாம் கேம் வந்து மாறப்போகுது டைமென்ஷன் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச அமித் பார்கவ் ஓரளவுக்கு கொஞ்சம் டிக்னிஃபைடாக எல்லாத்துக்குடைய குறை நிறைகளை சொல்லி கேம் ஆடுவாருன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். சரியா? ஏன்னா விஜய் சேதுபதிட்டே நான் வெளுத்து வாங்க போகிறேன், கோட்டை மிதிச்சவனே அங்கே மிதிச்சவனே நான் வெளுத்து வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து நல்லா இருக்கு. பட் உங்களை முடிச்சு விடுறதுக்கு திவாகர் ஒருத்தன் போதும் இந்த மாதிரி ஆட்டிடியூட்ல இருந்தீங்கன்னா அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.